நீங்களே வீட்டில் மண்புழு உரம் தயாரிக்கலாம். இந்த விஷயங்களில் கவனமாக இருந்தால் போதும். மண்புழு உரம் தயாரிப்பதில் இரண்டு முக்கிய முறைகள் உள்ளன: குழி முறை மற்றும் இடுப்பு முறை. இந்தியாவில் மண்புழு உரம் உற்பத்திக்கு இடுப்பு முறை மிகவும் பொருத்தமானதாக கருதப்படுகிறது, ஏனெனில் இதில் வயலின் நீளம் அகலத்தை விட அதிகமாக உள்ளது. கோடை காலத்தில் நேரடி சூரிய ஒளியை தவிர்க்க ஒரு மரத்தின் நிழலிலோ அல்லது ஏதேனும் ஒரு கொட்டகையிலோ மண்புழு உரம் தயாரிக்கப்பட வேண்டும். மண்புழுக்கள் நேரடி சூரிய ஒளியை விரும்புவதில்லை, ஏனெனில் அது அவற்றின் தோலை சேதப்படுத்தி பல்வேறு நோய்களை ஏற்படுத்துகிறது. சூரியனின் புற ஊதா கதிர்கள் மண்புழுக்களுக்கு தீங்கு விளைவிக்கும், மேலும் அவை இறக்க நேரிடும். கோடையில் அதிக வெப்பநிலை மண்புழு உரத்தின் தரத்தை பாதிக்கும், எனவே வெப்பநிலையை கட்டுப்படுத்துவது அவசியம். கோடையில் ஈரப்பதம் பற்றாக்குறை இருக்கலாம், எனவே மண்புழு உர கலவையில் ஈரப்பதத்தை பராமரிப்பது முக்கியம். கோடையில் திறந்த வெளியில் மண்புழு உரம் தயாரிப்பதை தவிர்க்க வேண்டும், ஏனெனில் இது வெப்பநிலையில் அதிகப்படியான அதிகரிப்பை ஏற்படுத்தக்கூடும். மண்புழு உரம் தயாரிக்கும் போது கலவையில் சரியான அளவு புல், இலைகள் மற்றும் பிற கரிமப் பொருட்களை பயன்படுத்துங்கள். மண்புழுக்களின் நிலையை கண்காணித்தல் மற்றும் தேவைக்கேற்ப பொருட்களைச் சேர்ப்பது போன்ற மண்புழு உர பகுதியை தொடர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த வழியில் தரமான மண்புழு உரம் தயாரிக்கப்படுகிறது.